டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருந்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில் தற்போது அவர் வெளியே வந்திருக்கிறார். பல்வேறு நிபந்தனைகளுடன் இந்த இடைக்கால ஜாமீன் அவருக்கு வழங்கப்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வெங்கடேசன். வணக்கம் வெங்கடேசன், தற்போது இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். கள தகவல்கள் மற்றும் விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் 21ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்டார். இந்த கைதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மனுக்களை டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றமும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. விசாரணையின் போதே மக்களவைத் தேர்தல் பரப்புரைக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்த வாதங்களை முன்வைக்குமாறு அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இதற்கு அமலாக்கத்துறை சார்பில் கடும் ஆட்சேபம் தெரிவித்து நேற்று பதில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக பரப்புரையை பரப்புரை செய்யும் உரிமை அடிப்படை உரிமையாக கொள்ள முடியாது என தெரிவித்திருந்தது. மேலும் இவ்வாறு அவருக்கு முன்ஜாமீன் வழங்கினால் அது தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் என்றும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில்தான் இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஒரு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. ஜாமீன் நிபந்தனைகளாக 50,000 ரூபாய்க்கான சொந்த பிணைய தொகையும் மற்றும் அதற்கு இணையான ஒரு பிணையதாரரின் பிணையும் அளிக்க வேண்டும் என்றும், முதல்வர் அலுவலகத்துக்கோ தலைமைச் செயலகத்துக்கோ செல்லக்கூடாது என்றும், தேவைப்படும் பட்சத்தில் துணைநிலை ஆளுநரின் ஒப்புதலுடன் அவர் கோப்புகளில் கையெழுத்திடலாம், மற்றபடி எந்த ஒரு கோப்பிலும் கையெழுத்திட மாட்டார் என்ற உறுதிமொழியை அவர் பின்பற்றி நடக்க வேண்டும் என்றும், இந்த வழக்கு குறிப்பாக டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அவரது பங்கு குறித்து எவ்வித கருத்தும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கக்கூடாது என்றும், இந்த வழக்கு தொடர்பான சாட்சிகளிடம் பேசக்கூடாது, மேலும் அதிகாரப்பூர்வ அரசாங்க கோப்புகளை பார்க்கக்கூடாது என்றும் நிபந்தனை விதித்திருந்தது. இந்நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன் திகார் சிறை 4ஆம் நுழைவாயில் வழியாக அவர் இந்த இடைக்கால ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு தற்போது அவர் இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
வெங்கடேசன், அமலாக்கத்துறையின் எதிர்ப்பையும் மீறி தான் தற்போது இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக தான் அவர் கோரியிருந்தார். பிரச்சாரம் நாளை தினத்திலே அவர் தொடங்க வாய்ப்பு இருக்கிறதா? எப்போ தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்? விவரங்கள், அது பற்றிய விவரங்கள்.
பிரச்சாரத்தை அவர் நாளை முதல் இன்று இரவே அவர் ஒரு விரிவான ஒரு ஊடகங்களுக்கு இந்த பிரச்சாரம் தொடர்பாக ஒரு பேட்டி அளிப்பார் என்றும், கன்னாட் பிளேஸ் பகுதியில் உள்ள அனுமான் கோயிலுக்கு அவர் சென்று வழிபாடு நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அவர் உடனடியாக இந்த டெல்லி மக்களவை தேர்தலுக்கும் பிற மாநிலங்களுக்கு தேர்தலுக்குமான பிரச்சாரம் என்பது தீவிரமாக நடைபெற்று வருவதால் உடனடியாக அவர் பிரச்சாரம் செய்த பிரச்சாரம் பரப்புரை மேற்கொள்ள உடனடியாக வாய்ப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அவரை விடுவிக்க அந்த இடைக்கால உத்தரவில் 8 பக்க உத்தரவில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழக்கில் அவர் ஒரு நியாயமான ஒரு சம வாய்ப்பை மக்களவைத் தேர்தலில் அளிக்கும் வகையில் இந்த இடைக்கால ஜாமீன் அவர்களுக்கு வழங்குவது சரியாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்துள்ளது. மேலும் சுமார் 70 மில்லியன் வாக்காளர்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தங்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான வாக்குகளை செலுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கான மிக முக்கியமான வாய்ப்பை வழங்குகிறது. எனவே சாதாரண குடிமக்களில் இருந்து அரசியல்வாதிகளுக்கு கூடுதலான சலுகைகள் வழங்கக்கூடாது என்ற ரீதியில் அமலாக்கத்துறை முன்வைத்த வாதங்களை ஏற்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளது. மேலும் இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து ஆராயும் போதெல்லாம் நீதிமன்றங்கள் எப்போதும் ஒரு சூழல் குறித்த தனித்தன்மைகளை கருத்தில் கொள்கின்றன. அத்தகைய சூழலை புறக்கணிப்பது தவறாக மாறிவிடும் என்றும் வழக்குகளிலும் இப்படி நீதிமன்றங்கள் ஆராய்ந்திருக்கிறது என்ற பல்வேறு வழக்குகளை சுட்டிக்காட்டி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி மாநிலத்தின் முதல்வராகவும் தேசிய கட்சியின் ஒரு தலைவராகவும் இருப்பதையும் சுட்டிக்காட்டி அவருக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதற்கு மறுப்பதற்கு இல்லை என்றாலும் அவர் இன்னும் குற்றவாளியாக அறிவிக்கப்படவில்லை, அவருக்கு எதிராக கடந்த காலங்களில் எவ்விதமான குற்றச்சாட்டுகளும் பெரிய அளவில் இல்லை என்ற ஒரு கருத்தையும் அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வழக்கு என்பது கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் முதல் இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருவதையும் இவரது கைது நடவடிக்கைக்கு எதிரான விவகாரத்தை தொடர்ந்து விசாரிக்க உள்ளதையும் சுட்டிக்காட்டி இந்த இடைக்கால ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்றம் அந்த இடைக்கால உத்தரவில் தெரிவித்துள்ளதை நாம் பார்க்க வேண்டியது.
நன்றி வெங்கடேசன் உங்களுடைய கள தகவல்களுக்கு. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஜூன் 1ஆம் தேதி வரை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் உத்தரவை வழங்கி உத்தரவு பிறப்பித்திருந்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில் தற்போது திகார் சிறையிலிருந்து 4ஆம் நுழைவாயில் வழியாக அவர் வெளியே வந்திருக்கிறார். அவரை அழைத்துச் செல்வதற்காக அவருடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவால் மற்றும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் ஆகியோர் வந்திருந்தனர். இந்த நேரத்தில் தற்போது நாம் திரையில் பார்க்கக்கூடிய காட்சிகள், அவருக்கு வழி நெடுகிலும் அவருடைய தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இன்று மாலையிலிருந்தே அவர் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்தில் கலந்து கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறையின் எதிர்ப்பையும் மீறி பல்வேறு நிபந்தனைகளோடு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. ஜூன் 1ஆம் தேதி வரை அவர் பரப்புரை மேற்கொள்ளலாம். ஆனால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திக்கவோ பேசவோ சாட்சிகளோடு பேசவோ கூடாது என்ற ஒரு நிபந்தனையை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். தொடர்ந்து அவர் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.